Tenkasi மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் உள்ள ஆனையூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த குடவரை கோயில் இருக்குது. இந்த குடவரை கோயிலை யார் கட்டினா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாண்டிய மன்னர்கள் கட்டினாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிற்கால பாண்டியர்களான மாமன்னன் பூலித்தேவன் வந்து இந்த கோயில் பக்கத்தில் தான் வந்து தன்னையோட படையை அமர்த்தி அங்கே வந்து போர் பயிற்சியில் ஈடுபட்டதா ஒரு தகவலும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாமன்னன் பூலித்தேவனும் வந்து இந்த கோயிலுக்கு சில திருப்பணிகளை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அங்கே உள்ள மக்கள்களும் சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு குடவரை கோயில். தமிழ்நாட்டில் பல்லவர் காலத்திலிருந்து பாண்டியர்கள் வரைக்கும் நிறைய குடவரை கோயில்கள் இருந்தாலும் இந்த கோயில் வந்து நமக்கு ஒரு நிறைய வரலாற்று ரீதியான தகவல்களை சொல்லுது. இந்த கோயிலோட லொக்கேஷன் சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சங்கரன்கோவில் சங்கரன்கோயிலிருந்து தென்காசிக்கு வரக்கூடிய வழியில் வடக்குப்புதூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் உண்டு. அந்த கிராமத்திலிருந்து ஆனையூர் போகணும் அப்படின்னு கேட்டால் அப்படின்னா யார் வேணாலும் பதில் சொல்லுவாங்க. அந்த வடக்குப்புதூர் ஊர்லேருந்து சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அந்த ஊர் வந்துடும். அந்த ஊரோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மலை இருக்கும். அந்த மலைக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. ரொம்ப ஒரு விசேஷமான கோயிலாக அங்கே உள்ள மக்கள்கள் வந்து சொல்கிறாங்க. நாமளும் அந்த கோயிலுக்கு ஒரு முறை சென்று பாருங்க. நம்ம பாண்டிய மன்னன் கட்டின கோயிலை நம்ம கண்டிப்பாக வந்து வணங்கணும். நன்றி, வணக்கம்.